பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் நான்காம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரை இப்படி வாசிக்கிறோம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார் என்று வாசிக்கிறோம். இந்த வசனங்களிலே தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். கிறிஸ்து தேவனுடைய திட்டத்தின் நிரூபணமாக விளங்குகிறார். தரித்திரர் என்பது ஐஸ்வர்யத்தில் மட்டுமல்ல, ஞானம், அனுபவம், சுபாவம், ஆன்மீகம் ஆகிய எல்லாவற்றிலும் தரித்திரராய் இருக்கிறவர்களை பார்க்க முடியும். பாவத்தின் காரணமாக எல்லா மனுஷருமே ஆன்மீக ரீதியில் தரித்திரராகவே காணப்படுகிறோம். பாவம் என்னும் பிரச்சனையிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றால்தான் ஒரு மனிதன் தரித்திரத்திலிருந்து விடுதலை பெற்றதாக கூற முடியும். பாவ பிரச்சனைகளுக்கான தீர்வு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம்தான் உள்ளது. ஏனெனில் அவர்தான் சர்வ மனுக்குலத்தின் பாவத்திற்கான தேவ தண்டனையை சிலுவையிலே சுமந்து சகித்து முடித்து விட்டார். தண்டனையை சகித்து ரட்சிப்பின் வழியை நமக்கு உண்டு பண்ணி முடித்திருக்கிறார். யாரெல்லாம் தங்களை நீதிமான் என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்து உண்டு பண்ணின ரட்சிப்பின் வழியை நிராகரிக்கிறார்கள். அவர்கள் பாவ விடுதலை அடையாததால் தேவ கோபத்தினை பெறும் பாத்திரங்களாக இருக்கிறார்கள். ஆனால் யாரெல்லாம் தங்கள் உள்ளத்தில் தங்களை தரித்திரராக, பாவ விடுதலை தேவைப்படுபவர்களாக உணர்கிறார்களோ அவர்கள் தங்கள் ரட்சிப்புக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்கள். விசுவாசம் வைக்கிறவர்கள் ரட்சிப்பும் மன்னிப்பும் சமாதானமும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களும் ஆண்டவர் இயேசுவில் அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாகும். நன்றி. ஆமேன்.